பப்பட் ஷோவா? இல்லையே, பப்பட் ஷோ. சரி, இதுல என்ன எழுதியிருக்குன்னு படிங்க. இன்னைக்கு இந்த கதை பெட்டிக்குள்ள ஒரு சூப்பரான கதை ஒண்ணு ஒளிஞ்சிட்டு இருக்கு. அதை நம்ம இன்னைக்கு ஓபன் பண்ணிடலாமா? ஓபன் பண்ணிடலாம். சரி, நீங்க எல்லாருமே கதை கேட்கும்போது எந்த மாதிரி ஆரம்பிக்கும்? நிறைய கதைகள் இப்படிதான் ஆரம்பிக்கும். ஒரு ஊர்ல அப்படிதானே ஆரம்பிக்கும். அதே மாதிரிதான் இந்த கதையும் ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடி கதை பெட்டியை ஓபன் பண்ணோம்ல, ஓபன் பண்ணிடலாமா? ஓபன் பண்ணிடலாம்.
தெரியுதா எல்லாருக்கும்?
நம்ம ஒரு ஊர்ல சொன்னோம்ல, அந்த ஊர் எப்படி இருக்கு பாருங்க. வறண்டு போயிருக்கா? இந்த ஊருக்கும் ஒரு ராஜா இருந்தாராம். அவர் ஒரு முட்டாள் ராஜா. அவருக்கு ஏத்த மாதிரியே 5 மந்திரிங்க இருந்தாங்க. அந்த ராஜாக்கும் மந்திரிங்களுக்கும் ஒரு வழக்கு போகுது, ஒரு பிரச்சனை. ஊர் மக்கள்லாம் போறாங்க. என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாமா? சரி, இந்த ஊர்ல என்ன பிரச்சனையா இருக்கும்? சூப்பர். அந்த ஊர்ல பல நாளா மழையே வரல. அங்க இருக்கிற குளம், குட்டை, ஆறு, கிணறு எல்லாம் வத்திக்கிட்டே வருது. அந்த மக்களுக்கெல்லாம் ஒரே கவலை ஆயிடுச்சு. உடனே நம்ம ராஜா கிட்ட போய் முறையிடலாம் அப்படின்னு எல்லாரும் ராஜா கிட்ட போறாங்க. ராஜா கிட்ட போய், ராஜா ராஜா மழையே வரல அப்படின்னாராம். அந்த ராஜா யோசிச்சாரு, நான் சொன்னா இந்த மந்திரிங்கெல்லாம் கேட்பாங்க, காவலாளிகள்லாம் கேட்பாங்க, ஊர் மக்கள்லாம் கேட்பாங்க, மழை போய் கேட்குமா? மழையை எப்படி வர வைக்கிறது அப்படின்னு யோசிச்சார். அப்போ அந்த மந்திரியில ஒருத்தர் சொன்னார், ராஜா இது ரொம்ப சிம்பிளான விஷயம் ராஜா, உங்களுக்கு தெரியாதா? இந்த தட்டான் இருக்குல்ல, தட்டான், தட்டான்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்குலாம்? தட்டான் தெரியாதா? தட்டை இல்ல, தட்டான்.
டிராகன் ஃப்ளை, இந்த தட்டானெல்லாம் அப்படியே நிலத்துல ஒட்டினா மாதிரி கீழாக பறந்துச்சுன்னா மழை வந்துரும், அவ்வளவுதான் ராஜா விஷயம், இதெல்லாம் ஒண்ணும் பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு. அவ்வளவுதானா? உடனே ராஜா உத்தரவு போட்டார், ஊர்ல இருக்க தட்டானை எல்லாம் புடிங்க, தட்டானை எல்லாம் புடிச்சு கீழாக பறக்க விடுங்க அப்படின்னாரு. உடனே அந்த திட்டம் உடனே நிறைவேற்றினாங்க. டம் டம் ட டம் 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 ட டம், எல்லாம் சொல்லுங்க. டம் டம் ட டம் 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 ட டம். யாரெல்லாம் தட்டான் பார்க்கலன்னு சொன்னீங்க? இதுதான் தட்டான். உடனே எல்லாரும் பூச்சி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தட்டான் பூச்சியை பிடிச்சு கீழாக பறக்க விட்டாங்க. தட்டான் கீழே சும்மா பறந்துட்டே இருக்குமா? இல்ல, உடனே அது ஜம்முன்னு மேல போயிடுச்சு. எல்லாம் பிடிக்கிறாங்க, விடுறாங்க, பிடிக்கிறாங்க, விடுறாங்க. ஆனா தட்டான் கீழே பறந்துட்டே இருக்குல்ல. இப்படியே பண்ணிட்டே இருந்தா மழை வருமா? மழை வரல. முதல் திட்டமே பயங்கர தோல்வி. இப்ப திரும்ப அரசவைய கூட்டினாங்க. இப்போ ரெண்டாவது மந்திரி இருக்கார்ல, அவர் சொல்றாரு, ராஜா என்ன ராஜா, உங்க லெவலுக்கு இந்த சின்ன பூச்சி எல்லாம் சரி வராது, நம்ம இன்னும் கொஞ்சம் பெரிய லெவல்ல யோசிக்கணும் அப்படின்னாரு. பெரிய லெவல்லையா? அது எப்படி யோசிக்கிறது? ராஜா, இந்த பூச்சி பிடிக்கிற வேலை எல்லாம் வேண்டாம், நம்ம என்ன பண்ணுவோம், இந்த மயில் இருக்குல்ல, மயில், அந்த மயிலு அதோட ரெக்கையெல்லாம் விரிச்சுக்கிட்டு ஆடுச்சுன்னு வச்சுக்கோங்க, பொசுக்குன்னு மழை வந்துரும், அவ்வளவுதான் விஷயம் அப்படின்னாரு. என்ன, மயில் ஆடுச்சுன்னா மழை வருமா? இது எனக்கு தெரியாம போச்சே அப்படின்னு திரும்ப என்ன பண்ணாரு, மயிலை எல்லாம் பிடிச்சு ஆட விடுங்கன்னாரு. என்ன சொன்னாரு? டம் டம் ட டம் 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 ட டம். மயில் வருது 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 வந்துருச்சு. இந்த மயில் எல்லாம் பிடிச்சு ஆடுங்க ஆடுங்கன்னாரு. எல்லாம் சொன்னா மயில் கேக்குமா? ஸ்கேல் எடுத்து மிரட்டினா கூட மயில் அதுக்கா தோணுனாதானே ஆடும். எந்த மயிலும் ஆடவும் இல்லை, மழையும் வரவே இல்லை. ஐயையோ, இந்த திட்டமும் தோல்விதான். இப்ப திரும்ப அரசவைய கூட்டினாங்க. இப்ப மூணாவது மந்திரி அவர் சொல்றார், ராஜா நம்ம எப்பயுமே புதுமையா யோசிக்கணும் ராஜா, இந்த தட்டான் மயில்லாம் வேண்டாம், இந்த கழுதை இருக்குல்ல, கழுதை, இந்த கழுதை காதை டங்கின்னு வடைச்சிக்கிட்டு நின்னுச்சுன்னு வச்சுக்கோங்க, மழை டுபுக்குன்னு வந்துடும் அப்படின்னு. இது என்ன ரொம்ப புதுமையா இருக்கு, கேள்விப்பட்டதே இல்லையேன்னு. அட அவ்வளவுதான் ராஜா விஷயம், இந்த மாதிரி திட்டம்லாம் எனக்கு தான் தெரியும் அப்படின்னாரு. சரி, உடனே இப்ப என்ன பண்ணாங்க, கழுதையெல்லாம் கூட்டிட்டு வந்து காதை வடைச்சு நிக்க வைக்கணும்னு சொன்னார். உடனே இப்ப என்னாச்சு, டம் டம் ட டம் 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 ட டம். கழுதை வருது வருது வருது, கழுதை வருது வந்துச்சு. கழுதை எல்லாம் கூட்டிட்டு வந்து அதோட காதை டொயின்னு வடைச்சு நிக்கிறதுக்காக பக்கத்துல போனாங்க. கழுதை என்ன பண்ணும்? ஆமா, ஒரே உத. கழுதை திட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே முடிஞ்சு போச்சு. எல்லாம் உத வாங்கினதுதான் மிச்சம். படு தோல்வி. இப்போ திரும்ப அரசவைய கூட்டினாங்க. ராஜா ரொம்ப சோகமாயிட்டார். என்னடா நம்ம என்னென்னவோ புதுசு புதுசா முயற்சி பண்றோம், ஆனா ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குதேன்னு அவருக்கு வருத்தம். இப்ப இன்னொரு மந்திரி சொன்னார், ராஜா நம்ம எப்பயுமே நல்ல விஷயத்த பண்ணா நல்லது நடக்கும் ராஜா. நம்ம என்ன பண்ணலாம், இந்த எறும்பு இருக்குல்ல எறும்பு, அந்த எறும்புக்கெல்லாம் சோறு வைக்கலாம் ராஜா. மழை மட்டும் இல்ல, உங்களுக்கு எறும்புக்கே சோறு வைத்த வள்ளல் அப்படின்னு ஒரு பட்டம் கூட கிடைக்கும் ராஜா அப்படின்னாங்க. என்னடா சொல்ற? ஆமா ஆமா, இந்த மழை வரணும்னா எறும்புக்கெல்லாம் சோறு வச்சா போதும், அதுங்கெல்லாம் வந்து சோறு தேடி கூட எடுத்து போக வேண்டாம், அதுங்க புத்துக்கிட்டே வச்சிருவோம், உடனே மழை வந்துடும் அப்படின்னாங்க. என்னது, எறும்புக்கு சோறு வச்சா மழை வருமா? உடனே எல்லாரும் எறும்பு புத்தை தேடி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. போய் சோறு வைக்கலான்ட்டு போறாங்க. டம் டம் டம், வந்துருச்சா எறும்பு? வந்துருச்சா? வந்துருச்சு. எல்லா சோறையும் எறும்புக்கு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருக்கிறதுலே ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கிற எறும்பு கூட சோம்பேறி ஆயிடுச்சு. அது எதுவுமே கஷ்டமே பட வேணாம், இப்படி வெளியில வந்தாலே சோறு இருக்கு, அது எடுத்துக்கிட்டு உள்ள போயிடுச்சு. எல்லாம் சோறு வச்சதுதான் மிச்சம். ஆனா மழை வரவே இல்லை. ஐயோ ஐயோ, இந்த திட்டமும் தோல்வியா? இப்ப திரும்ப அரசவைய கூட்டணும். போனாங்களா? இப்போ அஞ்சாவது மந்திரி சொன்னார், ராஜா நமக்கெல்லாம் ஞாபக மறதி, நல்லா யோசிச்சு பாருங்க. பல மாசத்துக்கு முன்னாடி மழை வந்துச்சுல, அப்போ என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சு? நான் நல்லா படுத்து தூங்குனேன், வேற எதுவும் ஞாபகம் இல்லையே. ராஜா, மழை சத்தத்தை விட இன்னொரு சத்தம் நமக்கு பயங்கரமா கேட்டுச்சே, என்னது இது? அது இல்ல, தவளை கத்துற சத்தம். சூப்பர்டா நீ. தவளை எல்லாம் கத்துச்சுன்னா மழை ஜோன்னு பெய்யும் மகாராஜா, உங்களுக்கு அது ஞாபகம் இல்லையான்னாரு. அட ஆமா இல்ல, சரி சரி சரி. உடனே எல்லாருமே குளம் கொட்டான்னு போயிட்டாங்க. அந்த குளம் குட்டையில எல்லாம் போய் கல்லெல்லாம் தூக்கி போட ஆரம்பிச்சாங்க. எதுக்கு? தவளை எல்லாம் வெளியில வந்து கத்துறதுக்கு. கூப்பிடலாமா தவளைய? டம் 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 வந்துச்சா? வந்துச்சா? தவளை எல்லாம் வந்து கத்து கத்துன்னு கத்த ஆரம்பிச்சிச்சு. ஒரு பயப்புல தூங்க முடியல. தவளை எல்லாம் சேர்ந்து கத்துனா எப்படி இருக்கும்? கத்தி பார்க்கலாமா? தவளை எப்படி கத்தும்? ஒருத்தங்களாலும் தூங்க முடியல. நாசமா இருந்துச்சே தவிர மழை வரவே இல்லை. இந்த நாட்டுல என்னடா இப்படி ஒரு கூத்து நடக்குதுன்னு உங்களை மாதிரி ரெண்டு பசங்க இருந்தாங்க அங்க அந்த அரண்மனையில, காவலாளியோட பசங்க. அவங்க இதெல்லாம் பார்த்து விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருந்தாங்க, என்ன ராஜா இப்படி பண்ணிட்டு இருக்காருன்னு. அடுத்த நாள் அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு அந்த ரெண்டு பசங்களும் அரசவைக்கு போனாங்களாம். ரெண்டு பசங்களும் வந்தாங்களா? வந்துட்டாங்களா? போயிட்டாங்களா? எப்ப வந்துட்டாங்களா? சரி, ரெண்டு பசங்களும் வந்து ராஜாட்ட சொன்னாங்க, ராஜா, இந்த தத்தான் கீழே பறக்கிறது, மயில் ஆடுறது, கழுத காது வடச்சு நிக்கிறது, தவளை கத்துறது, எறும்பெல்லாம் சோறு சேமிக்கிறது, இதெல்லாம் மழை வந்தா நடக்கிற விஷயம் ராஜா. இதனால போய் மழை வருமா? அப்படிலாம் இல்லை. நீங்க என்ன பண்ணீங்க? ரொம்ப வசதியா இருக்கணும்னு ஊரை சுத்தி இருக்கிற காட்டுல இருக்கிற எல்லா மரத்தையும் வெட்டி தேக்கு மர கட்டிலு, பெரிய பெரிய அரண்மனை, அது இதுன்னு கட்டிட்டீங்க. எல்லா மரத்தையும் வெட்டிட்டீங்க. மரத்தெல்லாம் வெட்டினப்புறம் எப்படி மழை வரும் அப்படின்னு கேட்டாங்க. மரத்துக்கும் மழைக்கும் என்ன சம்பந்தம்? என்னப்பா சொல்றீங்க, புதுசா இருக்கே, மரத்துக்கும் மழைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு. உடனே மரம் வந்துருச்சு, தேங்க்ஸ்டா. உடனே இந்த பசங்க சொன்னாங்க, ராஜா இந்த மரம் இருக்குல்ல மரம், அதுதான் நிலத்துல இருக்கிற தண்ணியை எல்லாம் உறிஞ்சு அதோட இலையில இருந்து காத்துல விடுது. டிரான்ஸ்பிரேஷன், ஆவி உயிர்ப்புன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் விடுறதுனாலதான் மழை மேகங்கள்லாம் உருவாகுது. நீங்க எல்லா மரத்தையும் வெட்டிட்டீங்கன்னா அப்புறம் எப்படி ராஜா மரம் வரும் அப்படின்னாரு. ஓ, இதுல அப்படி ஒரு விஷயம் இருக்கா? இந்த மரம் எல்லாம் எனக்கு கட்டில் செய்யறதுக்கும் கதவு செய்யறதுக்கும் இல்ல நினைச்சேன், இப்படி ஒரு வேலை இருக்கா அதுக்கு, தெரியாமலே போச்சே அப்படின்னு யோசிச்சார். அடுத்து அந்த ஊர்ல இருக்கிற எல்லா குழந்தைங்களும் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க? டம் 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 வளர்ந்துருச்சு. எல்லா குழந்தைங்களும் மரம் நட ஆரம்பிச்சிட்டாங்க. நடும்போது மரம் எப்படி இருக்கும்? சின்ன செடியா தான் இருக்கும்ல. நம்ம நல்லா தண்ணிலாம் ஊத்தி ஆடு மாடுலாம் கடிக்காம பாத்துக்கணும்ல. அப்படிலாம் பார்த்துக்கிட்டா அந்த மரம் செடி என்ன ஆகும்? மரமா பெருசா வளரும். இப்ப நம்ம இந்த செடியை பெரிய மரமா வளர்க்கலாமா? நம்ம எல்லாரும் இந்த செடியை பார்த்து வளரு வளருன்னு சொல்லலாமா? நீங்க சொல்லுங்க. எப்படி இருக்கு இது? ஒரு பெரிய மரமா வளர்ந்துருச்சு. இந்த மாதிரி நிறைய மரங்கள் அந்த ஊர்ல வளர்ந்துருச்சு. அது மட்டும் இல்ல, இந்த மரம் வளர்ந்த அப்புறம் உன்ன மாதிரி சின்ன பசங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? என்ன பண்ணிருக்காங்க? கத்தி கப்பல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க, செஞ்சு வச்சிருக்காங்க. எதுக்கு? மழை வந்துச்சுன்னா அந்த தண்ணியில விட்டு விளையாடுறதுக்கு. இந்த குழந்தைங்கெல்லாம் இங்கிலீஷ் துறைங்க மாதிரி மழை வந்துச்சுன்னா ரெயின் ரெயின் கோ அவே அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. நம்ம அழவல்லியப்பா அவர் சொன்ன பாட்டு மாதிரி, வா மழையே வா, வா மழையே வா, கத்தி கப்பல் செய்து வைத்தேன், கால்வாய் கூட வெட்டி வைத்தேன், வா மழையே வா. இப்படிதான் அழகா பாடுவாங்க. இப்படி பாடின உடனே மழை வராம இருக்குமா? மழை வந்துருச்சு. நம்ம பசங்க எல்லாம் மழையில சந்தோஷமா விளையாண்டாங்க. அவ்வளவுதான் இந்த கதை. நன்றி.